கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 31 வசனம் 6. இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏதோ ஒரு சூழ்நிலையிலே கர்த்தரை விட்டு விலகி அவரை விட்டு வெகு தூரமாய் பின்வாங்கி போயிருப்போமானால் இப்பொழுதே கர்த்தரிடம் மனம் திரும்புவோம். அவர் நம்மை மன்னிக்க தயை பெருத்தவராயிருக்கிறார். உலகத்தின் சூழ்நிலைகளுக்காக கர்த்தரை விட்டு நாம் பின்வாங்குவோமானால் நாம் மதிகேடர்கள். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்ட மனுஷனே பாக்கியவான். ஏசாயா 31:6 இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தரிடத்தில் நாம் திரும்பும்படியாக கர்த்தர் நமக்கு வாய்ப்புகளை தருகிறார். இந்த அனுக்கிரக காலத்திலே நாம் அவரிடத்தில் திரும்புவோமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். அவரோடு என்றென்றும் நித்திய நித்தியமாய் நாம் இருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் அவர் தீமையை செய்வதில்லை. அவர் நமக்கு செய்வதெல்லாம் நன்மையாக இருக்கும். ஆகவே அவர் சித்தத்திற்கு நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவர் ஆலோசனையின்படி நாம் வாழும்போது நம் வாழ்க்கை சமாதானமுள்ளதாய் ஆசீர்வாதமுள்ளதாய் இருக்கும். ஆகவே கர்த்தரிடத்தில் இப்பொழுதே மனம் திரும்பி அவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவர் ஆலோசனையின்படி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நேரத்திலும் உம்மை விட்டு விலகி பின்வாங்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளும்படியாக உம்மிடம் திருப்பிக் கொள்ளும்படியாக ஜெபிக்கின்றோம். உணர்வுள்ளவர்களாய் உம்மிடம் திரும்ப நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை விட்டு ஒருபோதும் விலகாதபடிக்கு உம்மை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ்கிற அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.